திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. நமக்குள்ள குணங்கள் பலவிதமாக இருக்கும். நம்மளுடைய உணர்வுகளும் ஒவ்வொரு நிமிடத்திற்கும் ஒவ்வொரு உணர்வாக மாறிக்கொண்டே இருக்கும். இயல்பாக மனித வாழ்க்கையிலே இருக்கும் பொழுது அதில் உணர்ச்சிகளுக்கு ஆட்பட்ட மனிதன் கோபப்படுகிறான், கோபத்தினால் துன்பப்படுகிறான், இன்பமாக இருக்கின்றான், அதன் விளைவாக தான் இன்பமாக இருப்பதாக எண்ணிக்கொள்கின்றான். இன்னும் பல்வேறு உணர்ச்சிகளுக்கு ஆட்பட்டு தனது வாழ்க்கையை கழித்து கொண்டே இருக்கின்றான். அவனுக்கு கொடுக்கப்பட்ட மூச்சுகள் படிப்படியாக குறைந்து கொண்டே வருகின்றன என்பதை உணராமல் அவன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். உண்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறானா அப்படின்னு கேட்டால் அது பெரிய கேள்விக்குறி. அது நமக்கு நாமே கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி. ஏன்னா பெரும்பாலுமான நபர்கள், நீங்கள் ரொம்ப இதெல்லாம் வேணாம், யாரை கேட்டாலும் இத்தனை ஆண்டுகள் உங்கள் வாழ்க்கையிலே கழிந்திருக்கிறதே, நீங்கள் பிறந்து இத்தனை ஆண்டுகள் கழிந்திருக்கிறதே, இந்த உலகத்திலே நிலைத்திருக்க வகையான ஏதேனும் ஒரு செயற்கரிய செயலை செய்துள்ளீர்களா அப்படின்னு ஒரு வினா எழுப்பினால் அவர்களிடம் அதற்கான கேள்வி அல்லது அதற்கான பதில் என்னவாக இருக்கும் என்பதை யோசித்து பாருங்கள். அல்லது அந்த வினாவை நமக்கு நாமே எழுப்பி பார்ப்போமே. எத்தனை ஆண்டுகளாயிருக்கும் நாம் பிறந்து, இத்தனை ஆண்டுகள் கழிந்து விட்டன. இந்த ஆண்டுகளிலே இந்த புவியிலே நிலைத்திருக்கக்கூடிய வகையிலே ஏதேனும் ஒரு செயற்கரிய செயலை செய்துள்ளோமா அல்லது அதற்காக ஏதேனும் அடித்தளமிட்டுள்ளோமா அப்படின்னு யோசிச்சோம்னா அது பெரிய கேள்வியாக மட்டும்தான் இருக்குமே தவிர அதற்கான விடை யாருக்குமே கிடைப்பதில்லை. இன்னும் சொல்லப்போனால் வாழ்க்கையின் இறுதியில் இருப்பவர்களிடம் கேட்டால் கூட அவர்கள் அதற்கு பதில் தெரியாது. வாழ்ந்தோமா அப்படிங்கிறது தான் அவர்களுடைய எண்ணமாக இருக்கும். இத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டது என்று சொல்கிறார்களே, இத்தனை ஆண்டுகளிலே என்று நாம் மகிழ்ச்சியாக இருந்தோம் அல்லது இந்த மாதிரியான செயல்களை எப்பொழுது செய்தோம் என்று அவர்களே அசை போட்டால் கூட அவர்களால் கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அப்படி அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். சரி, என்னதான் பண்ணுறது என்னதான் பண்ணுறது அந்த வாழ்க்கையில் ஒரு பிடிமானத்தோடு நம்மளுக்கு எழுகின்ற இந்த உணர்ச்சிகளையெல்லாம் கட்டுப்படுத்தி எப்படி நாம் அடுத்த கட்டத்திற்கு முன்னேறுவது அப்படின்னா, ரொம்ப இயல்பாக சித்பவானந்தர் ஐயா சொல்கிறது, ஒரு ஆற்றலை இன்னொரு ஆற்றலாக மாற்றுகிறார்கள். நம்ம அறிவியல் படி ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. ஒரு விதமான ஆற்றலை இன்னொரு விதமான ஆற்றலாக மாற்றுகிறார்கள். இது தாற்பயம், அதில் எந்த மாறுபாடும் கிடையாது. இப்போ நல்லா எடுத்துக்கங்க, சூரிய ஒளி வருது. அந்த சூரிய ஒளி என்னவா மாற்றிடுறாங்க? இன்றைக்கி அந்த சோலார் பேனல் அப்படிங்கிறத பயன்படுத்தி மின்னாற்றலாக மாற்றிடுறாங்க. ஒரு ஆற்றல் இன்னொரு ஆற்றலாக அங்கே மாற்றப்படுகிறது. நீர்வீழ்ச்சி அதோட வேகத்தை வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்ட மானுடர்கள் என்ன பண்ணுறோம், அதையும் மின்னாற்றலாக மாற்றிடுறோம், அல்லது அதன் மூலமாக தானியங்களை உற்பத்தி செய்கின்றோம். இந்த மாதிரி ஏதேனும் ஒரு வகையிலே அதை மடைமாற்றம் செய்து விடுகின்றோம். அது இயற்கை தானே, இப்படி அதை பண்ணலாம் தானே. பண்ணும்போது அது மானுட குலத்திற்கு உபயோகமானதாக இருக்கிறது.
அப்போ இதெல்லாம் சாத்தியம் அப்படிங்கும்போது மனதிலே ஒரு போராட்ட குணம் ஏற்படுகிறது, மனதிலே காம இச்சை உண்டாகிறது, மனதிலே ஒரு தவிப்பு உண்டாகிறது. அப்படிங்கும்போது அதை ஏன் அப்படியே விட்டுறோம்? காம இச்சையை அப்படியே விட்டு காமத்தோடையே அது சென்று விடுகிறது. ஒரு போராட்டம், மனதுக்குள்ளே ஒரு குழப்பம் ஏற்படுகிறது, போராட்டம் ஏற்படுகிறது அப்படிங்கும்போது அதுவும் அப்படியே கழிந்து விடுகிறது. அப்படிங்கும் போது தான் வாழ்க்கை அந்த இடத்துல மாறாமல் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். மனிதன் இயற்கையிலே இருக்கக்கூடிய அந்த சக்திகளை, ஆகர்ஷண சக்திகளை எல்லாம் ஈர்த்து வேறொரு விதமாக மாற்றும் பொழுது மனிதனுக்குள் எழும்பக்கூடிய இந்த உணர்வுகளை மாற்றுவதற்கான வாய்ப்பையோ அல்லது முயற்சியோ செய்யாமல் இருப்பது ஏன் அப்படிங்கிறதான கேள்வி. இப்போ ஒரு போராட்டம், மனது ஒரு தவிப்பாக தவிச்சிட்டு இருக்கு, கடல் வந்துட்டு கொந்தளித்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு மனசு. அதை அமைதிப்படுத்துவதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத யோசிக்கணும். கொந்தளிப்பை அமைதியாக மாற்ற வேண்டும். இறை நாமத்தால் மட்டுமே முடியும், இறை சிந்தனையால் மட்டுமே அது சாத்தியம். கொந்தளிப்பான மனதை அப்படியே பக்குவப்படுத்துவது அல்லது அமைதிப்படுத்துவது அப்படிங்கிறது. அதே போல காம இச்சைகள் எல்லாம் வரும் பொழுது அது கடவுள் மீது ஒரு எண்ணங்களாக மாற்றும் பொழுது, கடவுள் வழிபாடாக அதை மாற்றும் பொழுது அந்த இச்சைகளெல்லாம் படிப்படியாக குறைந்து அந்த இறை ஆற்றலை நோக்கி பயணிக்கும் போது அந்த ஆற்றல் இன்னும் பலமாக செயல்படும். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இதோட சூட்சமத்தை புரிஞ்சு கொள்றதுமே ரொம்ப கடினம். அப்போ ஒரு போராட்ட குணம் இருக்குது, ஒரு தவிப்பு இருக்குது, இதையெல்லாம் இறை சிந்தனையிலே நாம் செலுத்தும் பொழுது கண்டிப்பாக ஒரு விடிவு காலம் பிறக்கும். நல்லா தெரிஞ்சுக்குங்க. இந்த வாழ்க்கை அப்படிங்கிறதே நம்ம இந்த கோவிலுக்கெல்லாம் யாத்திரை போகிறோம்ல, அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க இல்லையா? இப்போ நம்ம புண்ணிய ஸ்தலங்களுக்கு யாத்திரை போக வேண்டும் அப்படின்ட்டு நம்ம அதில் ஒரு முறை இருக்கிறது. நெடுந்தூர நடைப்பயணமாகவே அந்த காலத்துல எல்லாம் போவாங்க. இங்கேருந்து காசிக்கு போகிறது, ராமேஸ்வரத்துக்கு போகிறது, இதையெல்லாம் ஒரு தீர்த்த யாத்திரை அப்படின்னு சொல்லுவோம். தீர்த்த யாத்திரையில் என்ன நடக்குது? நம்ம ஒரு இடத்துல ஆரம்பிக்கின்றோம், அப்படியே நடந்து போகிறோம். போகிற வழியில் இருக்கிற தெய்வங்களையெல்லாம் பார்த்து கொண்டு போய் நம்ம கடைசியாக காசிக்கு போய் இறைவனை பார்த்து சேவித்து விட்டு நாம் மீண்டும் வருகின்றோம் மீண்டும் வருகின்றோம் எங்கே? ராமேஸ்வரத்துக்கு. இந்த யாத்திரைகள் போயிட்டு வர்றதோட சூட்சமம் அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம இறைவனை பார்க்க போவது இல்லை. அதாவது காசியில் இருக்கிற சிவபெருமானையும் ராமேஸ்வரத்தில் இருக்க சிவபெருமானையும் காண்பதற்காக மட்டுமல்ல அப்படிங்கிற அந்த ரகசியத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். வேறு என்ன இருக்க போது? நம்ம அடிப்படையில் மனதிலே ஒரு தெளிவு பிறக்க வேண்டும். யாத்திரை எதற்காக செல்கின்றோம்? இறைவனை காண்பதற்காக செல்கின்றோம். இந்த பெயரில் தான் நம்ம போயிட்டு வர்றோம். சரி, இந்த பூமிக்கு நம்ம ஏன் யாத்திரை வந்திருக்கோம்? எதற்காக வந்திருக்கோம்?
தெளிவாக புரிஞ்சுக்கணும் இல்லையா? இப்போ இதுவும் யாத்திரைனா அதுவும் யாத்திரை தான். புறப்பட்ட இடத்துக்கே திருப்பி வந்துடுவோம், சரிதானுங்களே? நம்ம வீட்டிலேருந்து புறப்படுறோம், ஆலயத்துக்கு போயிட்டு எல்லாம் யாத்திரையெல்லாம் முடிச்சுட்டு எங்கே வந்துடுறோம்? நம்ம வீட்டுக்கே திரும்பி வர்றோம். சரி, இந்த வாழ்க்கை நமக்கு எங்கிருந்து கிடைத்தது? எப்படி நாம் இங்கே வந்தோம்? இது கிட்டத்தட்ட ஒரு யாத்திரையும் போல தான். யாத்திரை எதற்காக தொடங்கப்பட்டது? இறைவனை சென்று பார்ப்பதற்காக நாம் செல்கின்ற யாத்திரை. இந்த உலகத்திற்கு நாம் வந்த யாத்திரை இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்பட்ட யாத்திரை. நம்ம கோயிலை போய் பார்த்துட்டு தரிசனம் முடிச்சுட்டா வீட்டுக்கு வர்றோம் இல்லையா? சில நேரங்களில் நம்மளால் முடியல அப்படிங்கிறதுக்காக பாதி தூரத்திலே திரும்பி வர்றதும் உண்டு. அப்போ இதில் எது முழுமை பெறுகிறது அப்படின்னா, போய் எல்லா ஆலயங்களையும் நம்ம என்னென்னவெல்லாம் முடிவு செய்தோமோ அதையெல்லாம் பார்த்து விட்டு திரும்புவதுதான் மனதிற்கு ஒரு ஆனந்தத்தை அளிக்கும். அந்த யாத்திரை புண்ணிய யாத்திரையானது நிறைவு பெறுகிறது என்று அர்த்தம். அதே போலதான் இந்த பூமிக்கு வந்தது நீ இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. உன்னுள் இறைவன் இருக்கின்றான், அதை உணர்ந்து கொள். அதற்கான ஒரு வாய்ப்பை மானுட பிறவியை கொடுத்து உனக்கு இந்த பூ உலகத்திலே அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்திருக்கிறார் இறைவன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ இங்கே வந்துட்டு இறைவனை உணர்வதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்ய வேண்டும். சில பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா, பாதி தூரம் போயிட்டு இல்லை இல்லை என்னால் முடியாது வந்துடுறேன் அப்படிங்கிற போலயே இந்த வாழ்க்கை அரும்பெரும் வாழ்க்கை இறைவன் கொடுத்திருக்கின்றார், அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் மீண்டும் திரும்பி சென்று விடுகிறார்கள். அப்போ ஒரு ஏக்கம் அங்கே வரும் இல்லையா? எங்கே இப்போ நம்ம போனோம், காசிக்கு போக முடியல, இடையில இருக்க தலங்களையெல்லாம் பார்த்தாச்சு, வீட்டுக்கு வந்துட்டோம். இருந்தாலும் மனசுக்குள்ளே அந்த உறுத்தல் இருக்கும். அடடா நம்ம போய்கிட்ட காசியை பார்க்க முடியலையே, அடடா இன்னும் ராமேஸ்வரத்துக்கு போகாமல் இருக்கமே இப்படிங்கிற ஒரு தவிப்பு வரும் இல்லையா? அதே போல தான் இந்த பூமிக்கு நம்ம வர்றோம், வந்துட்டு மாயையில் சிக்கிக்கிறோம், நம்மளால் முடியல அப்படிங்கிற மாயையில் சிக்கிக்கிட்டு நமக்கான அந்த எக்ஸ்பைரி டேட் வரும்போது திருப்பி போயிடுறோம், வந்த இடத்துக்கே போயிடுறோம். அந்த வந்த இடத்துக்கு போகும்போது திருப்பி அந்த ஏக்கமானது வருகிறது. நமக்கு கொடுக்கப்பட்ட வேலை, நமக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பை நாம் சரியாக பயன்படுத்தாமல் போய்விட்டோமே. இந்த ஒரு முறை போனால் நம்ம என்ன பண்ணலாம், அந்த காசிக்கு போய் இறைவனை தரிசிக்க வேண்டும் அப்படிங்கிற இணையான அந்த ஏக்கம் அந்த ஆத்மாவிற்கு வந்துகிறது. மீண்டும் பிறவி எடுக்கிறது, மீண்டும் பூமிக்கு பிறவி எடுக்கிறது. இந்த பூமிக்கு பிறவி எடுத்துட்டாலே அங்கே என்ன பிரச்சனை வந்துடுதுன்னா, நீ எப்போ பிறக்கிறோமோ அப்பயே அந்த மாயம் கூட சேர்ந்து ஒட்டிக்குது. வந்ததை மறந்துடுறோம், வந்ததை எதற்காக அப்படிங்கிறதே மறந்துடுறோம். மறந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய போகப் பொருட்களின் மீதும் இங்கே இருக்கக்கூடிய ஆடம்பர பொருட்களின் மீதெல்லாம் நமது கவனத்தை செலுத்தி கொண்டு வந்த காரியத்தவே மறந்து விடுகின்றோம். எப்படி பாத யாத்திரையில் காசிக்கு போகாமல் மீண்டு வந்தோமோ அதே போல இந்த பூமிக்கு வந்துட்டு இறைவனை உணராமல் திரும்பி செல்லக்கூடிய அந்த அந்த ஒரு துர்பாகிய நிலைக்கு அப்பொழுது திரும்பியும் ஆட்படுகின்றோம் மாயையின் காரணமாக.
என்ன ஆயிடுது இதில்? திருப்பியும் போகிறது, அந்த ஏக்கம் வரும், திரும்பியும் பூமிக்கு வர்றது, திருப்பியும் காலம் முடிஞ்சதுமே போகிறது. எப்போ வந்துட்டு வந்துட்டு போய்கிட்டே இருந்தால் எப்போ தான் நம்ம தரிசனம் செய்ய போகிறோம்? ஒரு தரக்க முயற்சி எடுக்கிறோம் காசிக்கு போகணுன்ட்டு, ஒரு பத்து கிலோமீட்டர் நடந்துமே கால் வலி வைக்குது அப்படின்ட்டு திரும்பி வந்துட்டா அந்த பத்து கிலோமீட்டர் தாண்டி நடக்கிறது எப்போ? எப்போ தான் நம்ம உணர்ந்துக்க போகிறோம்? இறைவனை போய் பார்க்கிற மாதிரி தான் நம்ம வந்த யாத்திரையும். உள்ளே இந்த பூமிக்கு இறைவன் கொடுத்த வாய்ப்பு அப்படிங்கிறது இறைவனை உணர்ந்து கொள் அப்படின்னு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு. அதை படிப்படியாக நாம் முயற்சி செய்து நம்முள் இருக்கின்ற இறைவனை உணரும் பொழுது சொல்லுவாங்க இல்லையா, காசியிலே இறந்தால் முக்தி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்தப்பயே நம்ம இறைவனை உணர்ந்து விட்டால் அதைவிட வேறு என்ன பாக்கியம் வேண்டும் அப்படிங்கிறத தெளிவாக சிந்தித்து பாருங்கள். பல விஷயங்களை அது நமக்கு எடுத்துரைக்கும். அப்போ அதற்கான வழி என்ன? அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? உணர்ச்சிகளை நாம் மடைமாற்ற வேண்டும். மனிதனுக்கு எழக்கூடிய முயற்சிகள் எல்லாம் மடைமாற்றி விட்டால், அப்போ அது இறையை நோக்கி செல்ல ஆரம்பித்து விட்டால், இறைவன்னு சொன்னால் கூட சில பேர் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. நம்மை தாண்டிய ஒரு சக்தி கண்டிப்பாக இருக்குல்ல, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா என்னமோ சொன்ன மாதிரி நீங்கள் பூமியை வேணால் நீங்கள் என்ன கதை வேணாலும் சொல்லிடலாம். பூமிக்கு அப்பால் பார்க்கும்போது இந்த பிரபஞ்சத்திலே நிறைய கோள்கள், சிறு கோள்கள், விண்மீன்கள், நட்சத்திர கூட்டங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் எப்படிப்பா அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கு? அறிவியல் படி ஈர்ப்பு விதி அப்படின்னு சொல்கிறோம். பூமிக்கு மேலே போனாலே ஈர்ப்பு வி அந்த புவி ஈர்ப்பு விசை குறையுது அப்படிங்கிறோம். அப்போ இந்த கோள்கள் எல்லாம் யாரோ ஒரு ஆள் இருத்து கட்டப்பட்டு இருக்கிறதே, கோள்கள் நட்சத்திரங்கள் எல்லாம் ஒரே வாக்கில் சுற்றி வருகிறதே, சூரியனை சுற்றி கோள்கள் வருகின்றன. அதே போல் ஒவ்வொரு சூரிய குடும்பம் இருக்குல்லவா, அங்கே இருக்க சூரிய குடும்பங்கள் எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய கோள்கள் சுற்றி வருகின்றன. இந்த சூரிய குடும்பங்கள் எல்லாம் ஒரு பாதையிலே அங்கு அண்டங்கள், பேரண்டங்கள், இந்த மாதிரி எல்லா இடங்களையும் வலம் வந்து கொண்டிருக்கின்றனவே. யாரால் இது கட்டுண்டப்படு கிடக்கிறது, யாரால் இது கட்டுடப்படு கிடக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோன்னா இதுக்கான விடை கிடச்சிரும். இதுக்கான விடை கிடச்சிரும். இறைவன் இருக்கிறாரா இல்லையா? சரி, இறைவன்ற வார்த்தை வேண்டாம், நம்ம இஷ்டப்படியே போனோம்னா நம்மை மீறிய சக்தி இங்கே இருக்கிறதா இல்லையா அப்படின்ட்டு அதை தெரிஞ்சுக்கிட்டாலே அதுக்கு அடுத்தடுத்து நம்ம தேடுதலை ஆரம்பிச்சிடுவோம். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த கட்டுகளை உடைத்து, எப்படி நம்ம மாயை என்னும் கட்டுகளில் இருக்கிறோம் அல்லவா, அதை உடைத்து நாம் வெளியே வரும்போது இந்த பூமிக்கு ஏன் யாத்திரை வந்தோம், யாரை தரிசிக்க வந்தோம் என்ற உண்மை தெரிந்துவிட்டால், அவரை தரிசிக்கும் வாய்ப்பு கிடைத்து விட்டால் அதை விட பெரும் வாய்ப்பு இந்த உலகத்தில் வேறு எதுவும் இருக்க முடியாது.
இருக்க முடியாது. அதுதான் பேரானந்தம். நாம் சிவபக்தனாக இருக்கின்றோம், சிவபக்தனாகவே இருந்து விடுவோம், சிவனடியாராக மாறிவிடுவோம் அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ள எப்பவுமே ஆழமாக இருந்து கொண்டிருக்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. உண்மையும் அதுதான். ஏன்னா சிவனுடைய அருள் நமக்கு கிடைத்து விடுகிறது, ஐயனின் பார்வை நமது மீது விழுந்து விடுகிறது அப்படிங்கும் போது தான் அவரை பற்றி எண்ணமானது வருகிறது, அவரை வழிபட வேண்டும் என்ற அந்த ஒரு அழுத்தமான உணர்வானது ஏற்படுகிறது. அதன் பின்னர் தான் பஞ்சாட்சர மந்திரத்தை நாம் சொல்கின்றோம். இது ஒரு பக்கம் இருக்கையில் ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் எல்லா நேரமும் இன்பமாக இருக்குமானா இருக்காது. அந்த இன்பமான நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது எந்த தடைகளும் வரவில்லை, எந்த கஷ்டங்களும் நமக்கு இல்லை, ரொம்ப மனதானது ஆனந்த நிலையிலே கூத்தாடி கொண்டிருக்கிறது, அப்படியே திளைத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆனந்தத்திலே திளைத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருகிறது. அப்படிங்கும்போது நாம் கண்டிப்பாக உணர வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது அங்கே இருக்குது. என்னன்னா, அந்த நேரத்தில் நம்ம சிவ வழிபாடு செய்கின்றோம் அப்படிங்கும்போது, நாம் ஆனந்தத்திலே இருக்கும் பொழுது சிவ வழிபாடு செய்கின்றோம் அப்படிங்கிறது பெரிதான விஷயம் அல்ல. ஏன்னா எல்லா கட்டத்திலும் ஒரு சில மனிதர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த பக்தியோட ஆழம் அல்லது அதோட சிறத்தன்மையை இறைவன் அனைவருக்கும் உணர வைக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக ஏதேனும் ஒரு சோதனை காலகட்டம் வரும். கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையிலும் வந்திருக்கும். அது பார்த்தீங்க அப்படின்னா இறைவனை பற்றி எண்ணாத நாளாக இருக்கும். அப்படி ஒரு நாள் நமக்கு தேவையான தேவையில்லை தான் இருந்தாலும் கொஞ்ச நாளாக சரியாக என்னால் இறைவனை வழிபட முடியவில்லை, என்னால் ஆலயத்திற்கு செல்ல முடியவில்லை, சிவனை வந்துட்டு எப்போவுமே நினச்சிக்கிட்டு இருப்பேன், சதா ஒரு வினாடி விடாமல் நினச்சிக்கிட்டு இருப்பேன், இப்போ எல்லாம் வந்துட்டு என்னால் அப்படி இருக்க முடியறதில்லை, ஒரு மாதிரி மனமானது தடுமாற்றமாக இருக்கிறது, சற்றே குழப்பமாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களும் இருக்கும். அதே போல் கொஞ்சம் கஷ்ட காலம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே வரும் இல்லையா, அசாதாரண சூழ்நிலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் வரும்போதும் நம் பக்தியானது எவ்வளவு சிறத்தன்மையுடன் இருக்கிறது அப்படிங்கிறதுல தான் நம்மளுடைய அந்த பண்பற்றுக்கமா இல்லையான்னு தெரியும் மனது. இப்போ ஆனந்தத்தின் போது நம்ம பஞ்சாட்சரம் சொல்கிறோம், சிவனே அப்பா அப்படின்ட்டு நிறைய வார்த்தைகளால் அவரை புகழ்ந்து பாடுகின்றோம் அப்படிங்கிறது எல்லாமே இயல்பாக எல்லாருக்குள்ளும் இருக்கக்கூடிய விஷயம். ஆனால் எந்த ஒரு சூழ்நிலை வரும்போது, அதாவது கொஞ்சம் தடுமாற்றமான சூழ்நிலை வரும் பொழுதும் அதே ஆனந்தத்துடன் அப்பா இது எல்லாம் நீ நடத்தி வைக்கிறது, அன்னைக்கு நான் சந்தோஷமாக இருந்தேன் அப்படின்னா அது நீ பண்ணின விஷயத்தினால தான் நான் சந்தோஷமாக இருந்தேன். இன்றைக்கி நான் கொஞ்சம் தடுமாற்றமாக உணர்றேன் அப்படின்னா கண்டிப்பாக இதுவும் நீ எனக்காக பண்ணக்கூடிய ஏதோ ஒரு நல்லது தான் அப்படிங்கிறத அந்த மனமானது ஏற்றுக்கொள்ள வேண்டும். மாறாக கஷ்டம் வரும் பொழுது இது இறைவன் இப்படிப்பட்ட கஷ்டத்தை எனக்கு கொடுத்து விட்டாரே அப்படின்னு நம்ம நினைக்கும் போதே என்ன ஆயிடுது அப்படின்னா அந்த இடத்துல நம் மனமானது இன்னும் பண்படவில்லை அப்படிங்கிறத தெளிவாக காட்டி விடுகிறது.
பண்பட்ட மனம் அப்படிங்கிறது தான் ஒரு உயர்நிலைக்கு நம்மை அழைத்து செல்லக்கூடியது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ நிலமானது இருக்கிறது, கண்ணா பின்னான்னு இருக்குது அப்படின்னா அதில் நீங்கள் எந்த விதையை வித விதைச்சாலும் அது சரியான விளைச்சலை கொடுக்கப்படுவது இல்லை. மாறாக அந்த நிலமானது நல்ல பக்குவப்படுகிறது, பண்படுகிறது அப்படிங்கும்போது நம்ம எந்த விதையை ஊன்றினாலும் அது சரியாக முளைத்து வருகிறது. அதை சரியாக நாம் பராமரிக்கும் போது அது விருட்சமாகவும் மாறுகிறது, பலன் தரக்கூடிய செடிகளாகவும் மாறுகிறது. அப்போ அந்த பக்குவ நிலை அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப முக்கியம். அது சோதனை காலகட்டமாக இருந்தாலும் சரி, நாம் சாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இறை மந்திரத்தை அல்லது சிவபெருமானை அப்படியே பிடித்த பிடி, நம்ம சொல்லுவோம் இல்லையா, உடும்பு பிடியாக பிடிச்சிருக்கோம், அது சந்தோஷமாக இருந்தாலும் சரி சிரிச்சுக்கிட்டே ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை, சிவாய நமங்கிற மந்திரத்தை நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். அதே சமயத்தில் எந்த ஒரு துன்பம் வந்தாலும் சரி, துன்பம்னா நம்ம சொல்கிறோம் இடர்காலம் அப்படிங்கிறது வந்தாலும் சரி, அது எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் வந்துட்டு மனம் தளராமல் ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை, சிவாய நமங்கிற மந்திரத்தை நான் தொடர்ந்து சொல்லி கொண்டே இருக்கின்றேன்னா ஒரே காரணம் நம் மனதானது பக்குவப்பட்டு விட்டது அப்படிங்கிறது தான். அந்த இடத்துல பக்குவப்படாத நெஞ்சத்துல தான் தடுமாற்றம் வரும். இவ்வளவு வழிபட்டனே இறைவனை, எப்படி இவ்வளவு வழிபட்டனே, யாரும் என் அளவிற்கு இறைவனை வழிபட்டிருக்க மாட்டார்களே, ஆனாலும் இறைவன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனையை கொடுத்தார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சில பேர்த்துக்கு என்ன தோன்றும், கண்டிப்பாக தோன்றும், இல்லைன்னா இல்லை. ஏன்னா சில பேர் சின்ன வயதிலே வந்துட்டு தனது மகனை இழந்து விடுகிறார்கள், மகளை இழந்து விடுகிறார்கள், கணவனை இழந்து விடுகிறார்கள், மனைவியை இழந்து விடுகிறார்கள். இந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படுகின்றன. இது சொல்லும் போது எளிதாக சொல்லிடலாம் கர்மா அப்படின்ட்டு சொன்னாலும் ஒரு ஆழமான நட்பு, பாசம். ஏன்னா நம்ம எல்லா ஜீவராசிகளையும் சிவமாக பாவியுங்கள் அப்படின்னு சொல்கிறோம், அன்பு செலுத்துங்கள்னு. அப்போ அந்த குழந்தைகள், அந்த மனைவி, அந்த கணவன் மீதும் அதே அளவிற்கான அன்பை செலுத்தி இருப்பார்கள். திடீரென்று பிரிவு வருகிறது அப்படிங்கும் போது அதை எந்த ஒரு காரணம் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலையாக இருந்தாலும் யதார்த்தம் அப்படிங்கிறது கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டியது. நாமும் இங்கு நிலையாக இருக்க போவதில்லை. அவரவர் பூர்வ ஜென்மத்தில் செய்த கர்மத்தின் பலனாக இந்த பூமியிலே வந்து பிறந்திருக்கின்றோம். அவரவருக்கு தலையிலே எழுதப்பட்ட அந்த நாள் வரும் பொழுது யாராக இருந்தாலும் சென்றுதான் ஆக வேண்டும் அப்படிங்கிற யதார்த்தமானது பிறதொரு நேரத்திலே அதே சிவபெருமானாக இருக்கின்ற அந்த மனிதருக்கு வந்துட்டு தெரிய வருகிறது. இப்போ வந்துட்டு எப்படி சிவபெருமானை நிந்திக்கிறோமோ, நிந்திக்கலாம் செய்ய மாட்டோம், நல்லா பக்குவப்பட்டவங்க. இருந்தாலும் அந்த தடுமாற்றத்தில் இருக்கக்கூடியவர், இறைவன் இப்படி பண்ணிட்டாரே, இவ்வளோ வழிபட்டதுக்கு எனக்கு கொடுத்த பரிசு இதுதானா, என் உறவை பறித்து கொண்டாரே, இந்த மாதிரியெல்லாம் தடுமாற்றம் வரும் பொழுதும் கூட பக்கத்துணையாக அருகாமையிலே சிவனடியார்கள் இருந்து அவர்களை தேற்றுவார்கள். காரணம், இந்த உலக உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. வந்தவர் போவார், போனவர் வருவார். அவரவர் செய்த வினை பயனின் காரணமாக இந்த பூமியிலே வந்துதான் அவர்களின் பாவத்தை கழித்து கொள்ள முடியும் அல்லது அவர்கள் கர்மத்தை கழித்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்திருக்கும் போதும் கூட அமைதியாக பொறுமையாக அணுகி இறைவனை வந்துட்டு நீ இருக்கின்றாய், எது நடந்தாலும் நல்லதுக்காகத்தான் நடக்கும், ஏதோ ஒரு கர்மத்தின் காரணமாக இது நடந்து விட்டது அப்படிங்கிறத நான் ஏற்றுக்கொள்கின்றேன், ஆனால் என்னை கைவிட்டு மட்டும் விடாதே. நான் எப்படி உன் பாதங்களை சிக்கன பற்றி கொண்டேனோ அதே போல் இந்த பிள்ளையை நீ சிக்கன பிடித்து கொள்ள வேண்டும். இந்த பிள்ளையானது எப்பொழுதும் தடுமாற்றத்திற்கு உட்படக்கூடாது. அந்த மனதிலே தடுமாற்றம் வந்தாலும் உன்னை தவிர வேறு யாரையும் நான் மனதாலும் கூட நினைத்து பார்க்க கூடாது அப்படிங்கிற அந்த விண்ணப்பத்தை இறைவனிடம் வைத்து கொண்டால், நாம் சொன்ன இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் அல்ல, பணம் பொருளை இழந்தாலும் சரி, புகழை இழந்தாலும் சரி, உறவுகளை இழந்தாலும் சரி, எந்த ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் அது காலத்தின் கட்டாயமாக இருக்கலாம். வந்தவர் போவார், போனவர் வருவார், ஆனாலும் இங்கு நிலையாக இருப்பவர் யாரும் இல்லை. நிலையாக இருக்கிறவர் ஒரே ஒருவர்தான் என்றால் அவன் சிவபெருமானாக மட்டும்தான் இருக்க முடியும். சிவபெருமானை தவிர நிலைப்பொருள் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்திலும் ஏதும் கிடையாது அப்படிங்கிற அந்த உண்மையை உணர்ந்து கொண்டால் கண்டிப்பாக நமக்கு வருகின்ற கவலைகள் யாது, துன்பங்கள் யாது அப்படிங்கிற மாதிரி அந்த கேள்வியை எழுப்பிவிட்டால் அனைத்து பொருட்களிலுமே, அனைத்து இயக்கங்களிலுமே, அனைத்திலும் உறைந்திருப்பவர் ஈசனே அப்படிங்கிற அந்த உண்மையானது நமக்கு தெரிய வந்துவிடும். அதன் காரணமாக நம் மனமானது பக்குவப்பட்ட நிலையை எய்திவிடும். எந்த சூழ்நிலையில் ஒரு மனம் பக்குவப்பட்டதாக மாறுகிறது என்றால், இன்பம் வருகின்ற போதும் துன்பம் வருகின்ற போதும் சிவனே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மனமானது பக்குவப்பட்ட மனதாக இருக்கும். அதுதான் அடுத்த நிலைக்கு நம்மை இட்டு செல்லும் அப்படிங்கிறத மறந்துவிட வேண்டாம் அன்பர்களே.